கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கார்த்தி
கார்த்தி ஹாஸ்பிட்டலுக்குள்ள வராங்க. அருணாச்சலம், ஆனந்த், அருண், மீனாட்சி எல்லாருமே என்ன கார்த்தி நீ மட்டும்தான் வர, தீபா எங்க, தீபாவுக்கு அடிக்கு இது பலமா பட்டுருச்சான்னு மீனாட்சி கேட்குறாங்க. அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் கார்த்தி எந்த பதிலும் சொல்லாம இப்ப அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க. டே அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்குறேன், நாங்க கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்ல மாட்டேங்கிறேன்னு கேட்குறாங்க அருணாச்சலம். தீபா வந்தா அம்மா உயிர் பிழைப்பான்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, அதனால தானே நாங்க அவளை எங்கே எங்கேன்னு கேட்டுட்டு இருக்கிறோம். நீ இப்ப அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்டா என்னடா அர்த்தம், நாங்க எல்லாரும் இவ்வளவு தூரம் கேட்குறோம், நீ எதுவும் பேசாம இருந்தா என்னடா அர்த்தங்கிறாங்க ஆனந்த்.
டேய்
டே அம்மா தீபா எங்கே எங்கேன்னு கேட்டுட்டே இருக்காங்க, அம்மா வந்தா தான் உயிர் பிழைப்பாங்கன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கல்ல, இப்ப தீபாவை எங்கடா கார்த்தின்னு கேட்குறாங்க அருண்.
சரி
இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு கார்த்தி உங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு உண்மையான விஷயத்த சொல்ல போறேன்னு சொல்றாங்க. அப்பதான் அங்க மீனாட்சி திரும்பி பாக்குறாங்க. இதோ தீபா வந்துட்டாளேங்கிறாங்க. கீதா வந்து நிக்கிறாங்க.
தீபா
தீபான்னு நினைச்சு கீதாவை பார்த்ததும் மீனாட்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு தீபா வா தீபா அப்படின்னு போய் கட்டி அணைச்சு கூட்டிட்டு வராங்க. தீபா உன்னைய நினைச்சு நாங்க ரொம்ப கவலையா இருந்தோம், இப்பதான் எங்களுக்கு நிம்மதியா இருக்குதுங்கிறாங்க மீனாட்சி. என்னம்மா இது தலையில கட்டெல்லாம் போட்டிருக்கு, அடி பலமா அப்படின்னு கேக்குறாங்க அருணாச்சலம்.
தீபா
அந்த ரம்யாவும் ரியாவும் உன்னை கடத்திட்டு போனாங்களா, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு ஆனந்த் கேக்குறாங்க. அண்ணே அவங்க ரொம்ப டயர்டா இருக்காங்க, இதெல்லாம் மறுபடியும் பேசிக்கலாம் விடுங்கிறாங்க கார்த்தி. நானும் தீபாவை மட்டும் போய் அம்மாவை பார்த்துட்டு வரோம், தீபா நீங்க வாங்க போய் அம்மாவை பார்க்க போலாங்கிறாங்க. சரி பாப்பி பார்த்துட்டு வாங்கங்கிறாங்க அருணாச்சலம். தீபாவும் கார்த்தியும் அபிராமியை பார்க்க போறாங்க.
தீபா
வந்துட்டா இனி அத்தை குணமாயிடுவாங்க, கவலை இல்லைங்கிறாங்க மீனாட்சி.
டாக்டர்
டாக்டரும் நர்ஸும் உள்ள இருக்காங்க. என்ன டாக்டர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அம்மா என்கிட்ட நல்லா பேசினாங்க, அப்புறம் எப்படி கான்சியஸ்னஸ் போச்சுங்கிறாங்க. நான் தான் சொன்னேன், உங்களை பார்க்கறதுக்கு வேணா நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நான் உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் சொன்னனாலங்கிறாங்க டாக்டர்.
இவங்க
அப்பப்போ பல்ஸ் ஏறி இறங்கும், பிபி நார்மலாக இருக்கு, மருந்தே தீபா தான், உங்க ஒய்ஃபை தான் நீங்க கூட்டிட்டு வந்துட்டீங்களா, இனிமேல் உங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப ஈஸி தான்.
இவங்களுக்கு
மேடம் இங்க பாருங்க, உங்க மருமக தீபா வந்திருக்காங்க, கண்ணு முழிச்சு பாருங்கிறாங்க டாக்டர்.
கார்த்தி
நீங்களும் இவங்க கிட்ட பேசுங்க, அப்பதான் கண் முழிச்சு பார்ப்பாங்க, உங்க குரல் கேட்கட்டுங்கிறாங்க. கார்த்தியும் அம்மா அம்மா இங்க பாருங்க தீபா வந்திருக்காங்க பாருங்கம்மா, கண் திறந்து பாருங்க பாருங்கிறாங்க கார்த்தி.
கார்த்தி
கார்த்தி தீபா கிட்ட நீங்களும் எங்க அம்மாவை அத்தைன்னு கூப்பிடுங்க, நிச்சயமா கண் முழிச்சு பார்ப்பாங்க, கூப்பிடுங்க, ஒரு அத்தையா கூட பார்க்க வேண்டாம், காப்பாற்ற போறோம்னு நினைச்சு அத்தைன்னு கூப்பிடுங்கன்னு சொல்றாங்க கார்த்தி.
ஒரு உயிரை தீபாவும்
மனசலகி சரி நான் கூப்பிடுறேன்னு சொல்லி அத்தை இங்க பாருங்க நான் உங்க தீபா வந்திருக்கேன், கண்ணு முழிச்சு பாருங்க முழிச்சு பாருங்கிறாங்க. அங்க அம்மாவும் மெல்ல மெல்ல கண்ணை முழிச்சு பாக்குறாங்க.
அபிராமி
தீபா வந்துட்டியாங்கிறாங்க அபிராமி அம்மா. அம்மா உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு, பரவாயில்லையான்னு கேட்குறாங்க கார்த்தி. இனி எனக்கு என்னப்பா கவலை, அதான் என் மருமக வந்துட்டல்லங்கிறாங்க.
தீபா
கொஞ்சம் பக்கத்தில் வா, உனக்கு ஏதோ காயம் பட்டுருச்சுன்னு சொன்னாங்களே, இப்போ பரவாயில்லையாங்கிறாங்க. ஆ பரவாயில்லைங்கிறாங்க தீபா.
நர்ஸ்
பார்த்துட்டு டாக்டர் பல்ஸ் பிபி எல்லாமே நார்மலாக இருக்குங்கிறாங்க. அதுதான் தீபாங்கிற மருந்து கொடுத்தாச்சே, இனி அவங்க நார்மலாக தான் இருப்பாங்க, இனி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க டாக்டர். தீபா உங்க கல்யாணம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. மேடம் அதை பற்றி பழசு பேசாதீங்க, இப்போதானே நீங்கள் நார்மலுக்கு வந்திருக்கீங்க, பழசையெல்லாம் எதையும் நினைக்காதீங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கிறாங்க டாக்டர்.
உங்க உடம்பு
குணமாகட்டும், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. ஆமாம்மா டாக்டர் சொல்கிறத கேளுங்கிறாங்க கார்த்தி. தீபாவை தனியாக கூட்டிட்டு வந்து கார்த்தி சொல்றாங்க, என்னைக்கும் மறக்க முடியாத ஒரு உதவி செஞ்சிருக்கீங்க, இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேங்கிறாங்க கார்த்தி. வெளியில போலீஸ் என்னை தேடிட்டு இருக்கு, அதுக்கு எனக்கு பாதுகாப்பு வேணும், அதனால இன்னைக்கு உங்க கூட உங்க வீட்டுல இருந்தா எனக்கு பாதுகாப்பா இருக்குன்னு நினைச்சுதான் நான் வந்திருக்கேன். இதுலயும் ஒரு சுயநலம் இருக்கு, எனக்கு இதனால மனிதாபிமானம் இல்லை மண்ணாங்கட்டியும் இல்லைன்னு நினைக்கிறாங்க தீபா. உடம்ப பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தீபா வராங்க. அம்மா நீங்க இருங்க நான் வரேன்னு சொல்லிட்டு கார்த்தி வெளியில வராங்க.
டாக்டர்
வெளியில வந்ததும் அருணாச்சலம் கேட்கறாங்க, இப்ப அபிராமி எப்படி இருக்கா, நல்லா இருக்காளான்னு கேட்கறாங்க. இப்பதான் தீபா வந்துட்டாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்கிறாங்க.
பல்ஸ்
பிபி ஹார்ட் பீட் எல்லாமே நார்மலுக்கு வந்துருச்சு, நல்லா இருக்காங்க. அபிராமி அம்மா நல்லபடியா குணமாயிட்டாங்க, இனிமே பயப்படவே வேண்டியது இல்லைங்கிறாங்க.
அபிராங்க
அருணாச்சலம் thanks சொல்றாங்க. Thanks எல்லாம் உங்க மருமகளுக்கு சொல்லுங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க அம்மாவை காப்பாற்ற முடிஞ்சதுங்கிறாங்க.
தீபா
மருந்து மாத்திரையால் முடியல, டாக்டர்னாலையும் முடியல, நீ வந்ததுக்கு அப்புறமா அத்தை குணமாயிட்டாங்க, இது எவ்வளோ பெரிய விஷயங்கிறாங்க மீனாட்சி.
இது
எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமாங்கிறாங்க மீனாட்சி. ஆமாம்மா, நீ வராம கார்த்தி மட்டும் வந்ததும் நாங்க என்னென்னமோ நினைச்சு காப்பாற்ற முடியுமா போயிடுமோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன்.
நாச்சியாவா
நல்ல வேளை நீ வந்துட்டேம்மா, குணமாயிட்டா நல்லபடியா இருக்கன்னு டாக்டரே சொல்லிட்டாங்க.
நாச்சியா
இனிமே எனக்கும் பயம் இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க அருணாச்சலம்.
என்ன
கார்த்தி தீபா எதுவும் பேச மாட்டேங்கிறா, எங்க எல்லாத்தையும் அந்நியமா பாக்குறா. நான் இவ்வளவு தூரம் பேசுறேன், என்கிட்டயும் எதுவும் பேச மாட்டேங்கிறா. அத்தை குணமாயிட்டாங்க, அதுக்கும் உன் முகத்துல சந்தோஷத்தையே காணுமே, என்னாச்சு இவளுக்கு, உனக்கு என்னாச்சு, அடிபட்டதுல ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாங்க மீனாட்சி.
தீபாவுக்கு
அனி அவங்க ஏற்கனவே டென்ஷன்ல இருக்காங்க, குழப்பத்தை தான் அவங்க யார்கிட்டயும் பேசாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஐஸ்வர்யா ஏதோ ரூமுக்குள்ள இருந்து வெளியில வந்து பாக்குறாங்க.
அந்த
தீபாவை பார்த்ததும் அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறாங்க.
ஐயோ
இவளை தானே நம்ம மலையில இருந்து தள்ளி விட்டோம், அப்படி இருந்தும் தப்பிச்சு எப்படியோ பழச்சு இங்க வந்து நிக்கிறாளே, நம்மளுக்கு எதிராகவும் எமனாவும் நிக்கிறாளேன்னு பாக்குறாங்க ஐஸ்வர்யா.
நான்
ஆமா, இவளை தேடிட்டு இருந்தா இவ நம்மளை தேடி வந்துட்டு இருக்கிறாளே, ஒரு வேளை நாம தான் தள்ளி விட்டோம்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிருப்பாளவா? தீபா ரம்யாவும் ரியாவும் உன்னை கடத்திட்டு போனாங்களா, அவங்க கிட்ட இருந்து நீ எப்படி தப்பிச்ச, அவங்க ரெண்டு பேரும் என்ன ஆனாங்க, நீ எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்லுன்னு கேக்குறாங்க ஆனந்த். அந்த கடத்தல்ல அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்களா இல்ல வேற யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்களான்னு ஐஸ்வர்யாவை பார்த்துக்கிட்டே அருண் கேக்குறாங்க.
அந்த
ஆமா, இவருக்கு எங்க சந்தேகம் வந்தாலும் என்னை மட்டும் சந்தேகப்படாம இருக்கவே மாட்டாரே அப்படின்னு ஐஸ்வர்யா முறைச்சு பாக்குறாங்க.
தீபா
அந்த ராட்சசிகிட்ட இருந்து நீ எப்படியாவது திரும்பவும் கிடைக்கணுங்கிறக்காக உங்க அப்பாவும் அம்மாவும் வேண்டிக்கிட்டு கோயிலுக்கு போய் கோயிலே கதின்னு கிடக்குறாங்க. அவங்க உன்னை பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு அருணாச்சலம் சொல்றாங்க. இவங்கெல்லாம் பேசுறத வச்சு பார்த்தா உண்மையை சொல்லலேன்னு நினைக்கிறேன், ஆனா திரும்பவும் உண்மையை சொல்லிட்டானா என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க ஐஸ்வர்யா.
தீபா
தீபா ஐஸ்வர்யாவை ஏற இறங்க பாக்குறாங்க. ஐயோ என்னது என்னையே உத்து உத்து பாக்குறாளே, ஒரு வேளை எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வாளா அப்படின்னு ஐஸ்வர்யா பயந்துட்டு இருக்காங்க.
தீபாவும்
ஐஸ்வர்யாவை பார்த்துட்டு இவன் என்ன ஒரு மார்க்கமா இருக்காளே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தலையை தட்டி யோசிச்சு பார்த்துட்டு சரி இங்கிருந்து வெளியில போறதே நல்லதுன்னு கார்த்திகிட்ட இங்கிருந்து வெளியில கூட்டிட்டு போறீங்களா, ஆளாளுக்கு ஒவ்வொரு கேள்வி கேட்கறாங்க.
என்ன கேக்குறாங்க.
எனக்கு இவங்கெல்லாம் யாருன்னே தெரியல, எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல தெரியல, நான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணுங்கிறாங்க. சரி வாங்க போலாங்கிறாங்க கார்த்தி.
அப்பா
தீபா ரொம்ப களைச்சு போய் வந்திருக்காங்க, அவங்கள நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், அம்மா தான் கண் முழிச்சிட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் தீபா இங்க என்ன பண்ண போறாங்க, இவங்களை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவங்கள ரெஸ்ட் எடுக்க வைக்கிறேங்கிறாங்க. சரிப்பா கூட்டிட்டு போங்கிறாங்க அருணாச்சலம்.
போமா
தீபா அடிபட்டதுல உனக்கு நிறைய வலி இருக்கும், போய் வீட்டுல போய் ரெஸ்ட் எடுங்கிறாங்க அருணாச்சலம். வாங்க போலான்னு தீபாவும் கார்த்தி அங்கிருந்து கிளம்புறாங்க.
ஐ
ஐஸ்வர்யா தீபாவை வெச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருக்காங்க. போகும்போது தீபா படக்குன்னு ஒரு இடி இடிச்சிட்டு போறாங்க. இதை பார்த்ததும் ஐஸ்வர்யாவுக்கு திக்குன்னு ஆகுது. அச்சோ நான் தான் தள்ளி விட்டு தெரிஞ்சுதான் இப்போ என்னை இடிச்சிட்டு போறாளா, ஐயோ இப்போ என்ன பண்றது அப்படின்னு அப்படியே பிரமிச்சு பிடிச்ச மாதிரி நிக்கிறாங்க. அப்படியே பயந்து போய் மயங்கி போயிடுறாங்க ஐஸ்வர்யா. மயங்கி விழுந்து கிடக்கிற ஐஸ்வர்யாவை அருண் பார்த்துட்டாங்க. ஐயோ ஐசு உனக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு போய் தாங்கி பிடிக்கிறாங்க.
டாக்டர்
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சத்தம் போடுறாங்க. டாக்டரும் ஓடி வராரு.
இவங்க
நைட்ல இருந்து எதுவும் சாப்பிடல போல இருக்கு, இவங்களுக்கு உடனே ட்ரிப்ஸ் ஏத்தணும், நீங்க ரூம் கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க. ஐஸ்வர்யாவை தூக்கிட்டு போறாங்க.
கார்
போகும்போது கீதா கிட்ட thanks சொல்றாங்க. எதுக்கு thanks சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்க வரலன்னு சொன்னதுமே சரி வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே உண்மையை சொல்லிடலான்னு நான் நினைச்சேன்.
எல்லாத்துக்கிட்டையும்
உண்மையை சொல்லலாம்னு நினைக்கும் போது நீங்களே உள்ள வந்துட்டீங்க. ஆமா என்ன காரணத்துக்காக வந்தீங்கன்னு கேட்குறாங்க.
அப்பா வர வேண்டியது
வேண்டியது இல்லைங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தா அப்புறம் தான் நல்லா யோசிச்சு பார்த்தேன், நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு பதிலாக நாமளும் ஹெல்ப் பண்ணலாமேன்னு நினச்சி தான் வந்தேங்கிறாங்க.
அதுவும்
தவிர உங்க ஒய்ஃபாவெல்லாம் என்னை வந்து நடிக்க சொல்லலையே, உங்க அம்மாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக மருமகளா வந்து நடிக்க சொன்னீங்க, அதான் நான் வந்தேங்கிறாங்க. உங்க நடத்தையில ஒரு கண்ணியம் தெரிஞ்சது, உங்க அம்மா மேல வச்சிருக்கிற பாசம் தெரிஞ்சது, அதுக்கப்புறம் தான் நீங்க எல்லாரும் எவ்வளவு பாசமா இருக்கீங்கன்னு எனக்கு புரிஞ்சது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறாங்க.
வந்ததுக்கு
தீபா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு, இப்போ போலீஸ் என்னை என்கவுண்டர் பண்ண தயாரா இருக்காங்க, அவங்க கண்ணில் மண்ணை தூவிட்டு நான் தப்பிச்சு வர்றதுக்கு எனக்கு இதுதான் நல்ல சான்ஸ் வாய்ப்பு, அதனால தான் நான் வந்தேன்னு நினைக்கிறாங்க கீதா. உங்க வீடு தான் எனக்கு பாதுகாப்பா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க கீதா.
சரி
உங்களை பத்தி எதுவுமே சொல்லலையே, உங்களை பத்தி சொல்லுங்கன்னு கேட்கறாங்க கார்த்தி. வண்டியை நிறுத்துங்க முதல்லங்கிறாங்க தீபா.
இங்க
பாருங்க சார், உங்க ஒய்ஃபை நீங்க தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் என்னை பத்தி நீங்க எதுவும் தெரிஞ்சுக்க கூடாது, நான் யாரு என்னங்கிறத நீங்க கேட்கவும் கூடாதுங்கிறாங்க தீபா.
என்
என்னோட பேர் என்னன்னு கூட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க கூடாது, என் பேரு ஓன்லி தீபா தான், தீபா மட்டும்தான்ங்கிறாங்க. என்னை பத்தி யார் என்னங்கிற கேள்வி மறுபடியும் நீங்க கேட்டீங்கன்னா நான் அதே நிமிஷம் அடுத்த நிமிஷமே வீட்டு விட்டு வெளியே போயிடுவேன், போதுமா, இதுக்கு மேல நான் எதுவும் பேச மாட்டேன், சொன்னதை செய்வேன்னு சொல்றாங்க.
என்ன
சரிங்க நான் எதுவும் கேட்கலங்கிறாங்க கார்த்தி. இப்போ வண்டி எடுங்கிறாங்க, போறாங்க. கார்த்தி அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. தீபா அந்த வீட்டை பார்த்ததும் இதுதான் உங்க வீடாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க. வீட்டுக்குள்ள போனதும் அப்படியே அங்கங்க சுத்தி பார்க்கறாங்க.
வீட்டுக்குள்ள
ஸ்விம்மிங் பூல் இருக்கான்னு கேட்கறாங்க. ஏன் கேட்கறீங்கன்னு கேட்கறாங்க கார்த்தி. எதுக்கு கேட்பாங்க, குளிக்கிறதுக்கு தான்ங்கிறாங்க தீபா.
ரெஸ்ட்
ரெஸ்ட் ரூம் இருக்குல்ல அதுல குளிங்கிறாங்க. அதெல்லாம் போருங்க, நான் எப்பவுமே ஸ்விம்மிங் பூல்ல தான் குளிப்பேன். சரி இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆமா ஒரு கப் காஃபி கிடைக்குமா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குங்கிறாங்க. கார்த்தி பாக்குறாங்க. என்ன உங்களுக்கு காஃபி போட தெரியுமா தெரியாதான்னு கேட்கறாங்க தீபா.
பா
போட்டுட்டு வாங்க, கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கார்த்தி பாக்குறாங்க. என்ன நீங்களே போய் போடலாம்ல, என்ன கேட்குறீங்களான்னு பாக்குறீங்களாங்கிறாங்க தீபா.
நான்
கிச்சன் பக்கமெல்லாம் போனதே கிடையாது, காப்பி எல்லாம் எனக்கு போட தெரியாது, போட்டு கொடுத்தா குடிக்க மட்டும்தான் தெரியுங்கிறாங்க.
சரி
நீங்க உட்காருங்க, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு உங்களுக்கு காப்பி எடுத்துட்டு வரேங்கிறாங்க. ம் நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு எடுத்துட்டு வாங்க, வெயிட் பண்றேன்னு சொல்லி தீபா வர்றாங்க.
அப்பாடா
எப்படியோ போலீஸ் கிட்ட மாட்டாம இருக்கிறதுக்கு இது கரெக்டான இடம், இது பாதுகாப்பான இடம்னு நினைக்கிறாங்க தீபா.
அப்பாடா
எப்படியோ போலீஸ் கிட்ட மாட்டாம இருக்கிறதுக்கு இதுதான் நம்மளுக்கு பாதுகாப்பான இடம்னு நினைக்கிறாங்க தீபா.
இங்கே.
இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னு ஹாயா உட்காராங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.